அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய சிவி லிஸ்ட்டுக்காக அனைவரும் தயாராக இருக்கிறீர்கள். எஸ்ஜிடியினுடைய ஃபைனல் ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட் வெளியானதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ப்ராசஸ் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தான் அடுத்து எல்லாரும் அழைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகி அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கவுன்சிலிங், அதுக்கப்புறம் ரிசல்ட் அப்படிங்கிறது வெளியாகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது CV லிஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான பட்டியல் வந்து தயாராகிடுச்சு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மதிப்பெண்லேருந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்க அப்படின்னா 75+ மார்க் இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு சிவிக்கு அழைப்பாங்க. ஏன்னா சிவி பொறுத்த வரைக்கும் 1:1.25 அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் தான் அழைப்புதல் அப்படிங்கிறது வரும். புரியுதுங்களா? 100 பணியிடங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு 100 பணியிடம் இருக்குது, 100 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அந்த 100 போஸ்டிங்க்கு 165 பேர் அழைப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 100 பேர்லேயும் சர்டிஃபிகேட் சரியாக யார்கிட்டயாவது இல்லை அப்படின்னாலும், இல்லை அவங்க வேறு ஏதாவது குளறுபடி பண்ணியிருந்தாலும் அவங்கள விட்டுட்டு மீதி அந்த 25 பேருக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அடுத்தடுத்த பர்சனுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க, எந்த டிலேவும் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் எப்போவுமே ஒரு ரேஷியோ அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்போவுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 1:2 அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் கூப்பிட்ருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் 2700 பணியிடங்களுக்கு எவ்வளோ பேர் கூடுவாங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது 75 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருக்கிற எல்லாருமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க. ஆனால் எல்லாருக்கும் பணி நியமனம் கிடைக்குமா அப்படிங்கிறது அது நமக்கு தெரியாது. அது வந்து அங்கே இருக்கிற அவைலபிலிட்டியை பொறுத்து, அந்த டைமிங்கை பொறுத்து தான் நமக்கு கவுன்சிலிங்கில் தான் அது வந்து தெரியும். புரியுதுங்களா? இப்போ இதுதான் இப்போதைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்தி. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.